இன்னைக்கு நம்ம ப்ளீச்சோட ஃபிஃப்த் எபிசோட தான் பார்க்க போறோம். எபிசோட ஓப்பனிங்ல நம்ம ரூக்கியா அவளோட ஸ்பெல்ல வந்து யூஸ் பண்ணி அந்த ஹாலோவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாள். பட் அது வேலைக்கு ஆயிருக்காது. சோ அதை அவளை திருப்பி அட்டாக் பண்றதுக்காக ரெடியாக இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அந்த காரினை கொண்டு போய் வீட்டுல வந்து வச்சுட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே வருவான். அம்மா இறந்து போனதுல இருந்து காரின் வந்து அழுததே கிடையாது. பட் அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்குமே காரினும் சரி யூஸும் சரி கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிளா இருந்ததே இல்ல. சோ அப்படி இருக்கும்போது அம்மா இறந்ததுக்கு அப்புறம் யூஸு மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு வீடை வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டான். ஆனா காரின் வந்து எதுலயுமே பெட்டரான ஒரு பர்சன் இல்ல அப்படிங்கறங்காட்டி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு எதுக்கு மத்தவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டுன்னு சொல்லி அவ வந்து அழுகிறதே நிறுத்திட்டா. பட் அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு இன்னைக்கு அழுகுறா அப்படின்னா அவ சம்திங் ஏதோ ரொம்ப சோகமான ஒரு விஷயத்தை வந்து பாத்துருக்கா. சோ அது என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வேகமா அங்க இருந்து வருவானா. அதுவே அந்த ஹாலோ ரூக்கியா வந்து அப்படியே செவரோட செவர அமுக்கிட்டு, உண்மையாலுமே நீ என்ன சோல் ரீப்பரா, ஆனா ஏன் இவ்வளவு வீக்கா இருக்கிற, கமான் உன்னோட ஹியூமன் ஃபார்ம்ல இருந்து வெளியே வந்து என் கூட சண்டை போடு அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கும்போது அதோட மூஞ்சிலே ஒரு பஞ்சை வந்து விடுறான் நம்ம சாடு. சோ அந்த இடத்துல சாடு கலக்க சம அடி அப்படின்னு அந்த சாடுக்கே யோசிக்க தோணுதா, என்ன இந்த சாடாலையுமே ஸ்பிரிட்ஸ் வந்து பார்க்க முடியுமா என்னன்னு சொல்லி ஷாக் ஆக பார்த்தா அந்த இடத்துல சாடை வந்து அப்படியே காத்துல பாக்ஸிங் பண்ணிக்கிட்டு இருப்பானா. இல்ல இல்ல இவனால பார்க்க முடியாதுங்க போது ஈவன் அந்த ஹாலோ இருக்குதுல, சோ அதுவுமே நான் கூட ஒரு செகண்ட் நம்ம பாக்குறோம்னு நினைச்சு பயந்துட்டேன். சரி அவன் அட்டாக் பண்ணான்னு சொல்லி திருப்பி வருவானா பார்த்தா அந்த சாடு எதர்ச்சியா திருப்பி ஒரு அடி மூஞ்சிலே விட அந்த ஹாலோ அங்கிருந்து பறந்து போய் விழுகும். இதை பார்த்தா ரூக்கியாக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா லிட்ரலி அந்த ஹாலோ வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பிரிட். இவன் வெறும் சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங் தான். இன்க்ளூடிங் இவனால அந்த ஒரு ஸ்பிரிட் வந்து பார்க்க கூட முடியாது, சென்ஸ் கூட பண்ண முடியாது. என்ன அது பேசுறத வேணா கேட்கலாம். பட் இருந்தாலும் எப்படி இவன் வந்து பார்க்காத கேட்காத காத்துல வந்து குத்தி சண்டை போட்டுக்கிறான், எனக்கு பயமே கிடையாதா அப்படின்னு நினைக்க, அதுவே அந்த ஹாலோ கீழ இருந்தா தானே அடிக்கிறான், மேல இருந்து வந்து உன்னை கொத்துறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே பறந்துகிட்டு இருக்க ரூக்கியாவுமே அவன் மேல இருக்கிறான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஹே புதுசா அந்த பொண்ணு உன்னால பேய பார்க்க முடியுமான்னு கேட்க, அதை பத்தி எல்லாம் இப்போதைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அவன் மேல இருக்கிறான் எப்ப வேணா அவன் அட்டாக் பண்ணலாம்லாம் சொல்ல அப்படின்னா சரி அவன் எந்த சைடு இருந்து அட்டாக் பண்றாங்கிறத மட்டும் சொல்லு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு டெலிபோன் கம்பம் இருக்குமா, சோ அதை அப்படியே கட்டி பிடிச்சி பாதியோட பாதியா உடைச்சு அந்த ஹாலோ அவனை அட்டாக் பண்ண வரும்போது வச்சு தலையோட அவனுக்கு கொடுத்துருவான். அவ்வளவுதான் ஹாலோ உன்னோட ஆட்டம் எல்லாம் முடிஞ்சது. இன்னொரு ஒரு சோல் ரிப்பர் உடனே இந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறேன், ரொம்ப எல்லாம் ட்ரை பண்ணாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அப்பவும் அந்த ஹாலோ அவ்வளவு ஈஸியா எல்லாம் முடிஞ்சிருச்சா கண்ணுன்னு சொல்லி எந்திரிக்க டக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல குட்டி குட்டி ஸ்பிரிட்ஸ் எல்லாம் வந்து இவங்க மேல விழுந்து இவங்கள எந்திரிச்சு நகர முடியாத மாதிரி பண்ணிருமா. நம்ம ரூகியனால சுத்தமா முடியாது. பட் அந்த சாடுகிறான்ல, சோ அவன் அப்படியே அந்த ஸ்பிரிட்ஸ் ஓவர் கம் பண்ணி எந்திரிக்க, டேய் யாரா நீ மசில் பவர் மட்டுமே இவ்வளவு வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த ஹாலோக்கு பயங்கர ஷாக்கு. சோ அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சாடால ஹாலோவை பார்க்க முடியாதுல, சோ அந்த இடத்துல காத்துல பஞ்ச் பண்ணிக்கிட்டு இருப்பானா. சரி தரையில இருந்தா மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு அந்த ஹாலோ வானத்துல பறக்க ரூக்கியா டே அந்த ஹாலோ வந்து வானத்துல பறந்துகிட்டு இருக்கு, முதல்ல என் மேல இருக்கிறதெல்லாம் எடுத்துடுன்னு சொல்ல அதெல்லாம் எடுத்துட்டு இப்ப எப்படி அதை அட்டாக் பண்ணலாம்னு பார்த்தா அப்ப ரூக்கியா ஒரு பிளான் சொல்லுவா. அந்த மாதிரி ஆடு வந்து ரூக்கியா தூக்கி பிடிச்சிட்டு ராக்கெட் லான்ச்சர் மாதிரி மேல அனுப்புறதான் பிளான். நான் ஒரு ஸ்மார்ட்டான பொண்ணு, உங்ககிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது, சோ ரெண்டு ஒன்னா சேர்ந்தா சூப்பரா இருக்கும்னு சொல்ல, நீ ஸ்மார்ட்டான பொண்ணா இருக்கட்டும், ஆனா எனக்கு இது பண்றது ரொம்ப ஸ்டூபிடா இருக்குதுமானா என்னமோன்னு சொல்லிட்டு கரெக்டான ஆங்கிள் வச்சு அப்படியே அந்த பொண்ணை வந்து லான்ச் பண்ணும்போது அவளும் வேகமா கிட்ட வருவாளா, சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அவன் அவனோட ஸ்பிரிட்ல இருந்து சம்திங் ஏதோ துப்ப ஏதோ லீச்சஸ் மாதிரி அவன் மேல விழுகுமா. கீழே விழுகும் போது கரெக்டா நம்ம ரூக்கியாவை சேட் வந்து கேட்ச் பிடிச்சிருவான். பட் இருந்தாலுமே ரூக்கியா மேல ஒரு விதமான அட்டை மாதிரி இருக்கும், அதை அவளால எடுக்க முடியாதா. அப்ப அந்த ஹாலோ வந்து சம்திங் ஏதோ பவர் மாதிரி ஆக்டிவேட் பண்ண அந்த லீச்சஸ் எல்லாம் அப்படியே பிளாஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். எப்படி அட்டை ஸ்டைல்ல பாம் சூப்பரா இருக்குதான்னு சொல்ல அடுத்து சேடு வந்து அந்த ஹாலோ கூட சண்டை போலான்னு வந்து நிப்பானா. அப்ப அந்த ஹாலோ அந்த காக்கட்டைல் இருக்குதுல்ல, சோ அதை எடுத்துட்டு வந்து இருக்கும். அது மேல அப்படியே அந்த ஒரு லீச் பாம்பையுமே வச்சுட்டு ஒன்ஸ் நீ அட்டாக் பண்ண வந்தானா இந்த ஒரு காக்கட்டையில போட்டு தள்ளிடுவேன்னு சொல்ல ரூக்கியாவுமே சேடு கிட்ட நான் வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லுவாளா. ஓகேவா தான் இருப்பேன்னு கேட்கும் போது அதெல்லாம் நான் பாத்துக்கலாம், ஆல்ரெடி ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு வேகமா அங்கிருந்து ஓடுவாளா. சேட்னால ஹெல்ப் பண்ண முடியாது, பட் இருந்தாலும் அந்த ஹாலோ அவன் வச்சிருந்திருக்க அந்த ஒரு குட்டி குட்டி ஸ்பிரிட்ஸ் இருக்குதுல்ல, சோ அதுக்குள்ள இருந்து அந்த லீச்சஸ் எல்லாம் வருமா, அதையெல்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற நம்ம ரூக்கியா மேல பட வச்சு அப்படியே பிளாஸ்ட் பண்ணின்னு சொல்லி அந்த இடத்துல வேட்டையாடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல ரூக்கியா போய் அப்படியே நின்னுறாளா. என்ன பாப்பா கிவ் அப் பண்ணிட்டியா, ஓடு ஓடுனா தான் உன்னை சேஸ் பண்ணி போட்டு தள்ளுறதுக்கு சூப்பரா இருக்கும்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு கண்ணுங்க போது அந்த ஹாலோட தலையிலேயே வந்து நம்ம ஹீரோ முதிக்கிறான். அந்த ஹாலோவும் நம்ம ஹீரோ வந்து தள்ளி விட்டதுக்கு அப்புறம் ஏன்னா எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியான்னு சொல்ல அதுக்கப்புறம் அந்த ஹாலோ அதோட லீச்சஸ் பாம்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹீரோ மேல தூக்கி வீசுமா. கரெக்டா நம்ம ஹீரோவோட சோல பாடியில இருந்து வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஜான் பாக்டர் எடுத்துக்கிட்டு அந்த ஹாலோ கூட சண்டை போடுறதுக்காக ரெடியாக அந்த சேடாப் அந்த இடத்துக்கு வருவானா. வந்துட்டு இச்சிகோவோட பாடி தரையில இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு உனக்குன்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒண்ணும் கவலை இல்ல, இச்சிகோ வந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து சொல்லுவா. அதே இடத்துல நம்ம இச்சிகோ அந்த இடத்துல அந்த ஹாலோ இருக்குதுல அது கூட டப் கொடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது அப்ப அந்த ஹாலோவே நிறைய அந்த லீச்சஸோட பாம்ஸ் எல்லாத்தையும் வந்து பயன்படுத்துமா. அது எல்லாத்தையும் வெடிக்க வச்சு அங்க இருக்கிற ரோட வந்து பயங்கரமா டேமேஜ் பண்ணிட்டு இருந்தாலுமே அந்த புழுதிக்குள்ள உள்ள போந்து நம்ம ஹீரோ வந்து அந்த ஹாலோ கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அதுவே அந்த சேடு கிட்ட தானே அந்த காக்கட்டைல் வந்து இருக்கும். சோ அந்த காக்கட்டைல் வந்து அதோட பேக் ஸ்டோரி வந்து சொல்ல ஆரம்பிக்கும். என்ன மேட்டர்னு பார்த்தா அந்த காக்கட்டைலோட பாடிக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு சின்ன பையன் தான். அந்த சின்ன பையன் அவங்க அம்மா இறந்து போனதை வந்து தன்னோட கண்ணால வந்து பார்த்துருப்பானா. சோ அப்பதான் இந்த ஒரு ஹாலோ இந்த ஒரு காக்கட்டைலோட பாடிக்குள்ள நீ ஒரு மூணு மாசம் இருந்தனா உன்னோட அம்மாவை நான் வந்து திருப்பி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கும். சோ அதனாலதான் அந்த சின்ன பையனோட சோலை அந்த ஒரு ஹாலோனால அந்த காக்கட்டைலுக்குள்ள சீல் பண்ண வைக்க முடிஞ்சிருக்குது. பிளஸ் அந்த ஹாலோ யாருன்னு பார்த்தா அவன் வந்து ஒரு பெரிய ஒரு சீரியல் கில்லரா இருந்திருப்பானா. அவனோட லாஸ்ட் விக்டிம் வந்து அந்த சின்ன பையனோட அம்மாவா தான் இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க அம்மாவை கொலை பண்ணிட்டு அவங்க இருந்து போகும்போது அந்த சின்ன பையன் அவனோட சூளைஸ பிடிச்சி இழுக்க பால்கனில இருந்து அந்த சீரியல் கில்லர் கீழே வந்து இறந்து போயிருந்திருப்பான். அதுக்கப்புறம் ஒரு ஹாலோவா மாறி இருந்திருப்பான். தன்னோட இறப்புக்கு காரணமான அந்த சின்ன பையனை அவங்க அம்மாவை திருப்பி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு அவனை வந்து ஒரு கொக்கட்டையில மாத்தி அவனை வந்து நம்ப வச்சு தினம் தினம் உங்க அம்மா வருவாங்க, அப்பா வருவாங்க, அப்பா வருவாங்கன்னு சொல்லி அவனை ஏமாத்தி அவன் டெய்லி அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருப்பான். அதை பார்க்கும்போதே பயங்கர சிரிப்பா இருக்கும், சிப்பு சிப்பா வரும்னு சொல்லி இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கிட்ட அவன் வந்து சொல்லிட்டு இருப்பானா. இதை கேட்ட நம்ம ஹீரோ பயங்கரமா கடுப்பாயிருவான். எவ்வளவு தைரியம் இருந்தா இதை நீ பண்ணியிருந்திருப்பேன்னு சொல்லி அவனோட லீச் பாம் இருக்கும்ல அதை எடுத்து கொண்டு போய் அவனோட வாயை உடைச்சு அவன் வாய்க்குள்ளேயே வச்சு இப்ப இந்த பாம்பை வந்து வெடிக்க விடான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆப்வியஸா அந்த ஹாலோ அதை பண்ணாது. அதுவே உள்ள இருக்கிற அவனோட நாக்கு இருக்குதுல்ல, சோ அதை வந்து நீ வாயாட பேசுறேன்னு சொல்லி பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட ஜான் பாக்டோ வச்சு அப்படியே அந்த ஹாலோ ஒரே ஸ்லாஷ் தான். அதே இடத்துல அந்த ஹாலோ வந்து கம்ப்ளீட்டா அழிஞ்சு போயிருதா. பிளஸ் அந்த இடத்துல சடனா ஒரு பெரிய கேட் வந்து ஓபன் ஆகுதா. கரெக்டா நம்ம ரூக்கியாம அங்க வர, ஆமா இது என்னதுன்னு கேட்கும்போது வாழும்போது யார் எவ்வளவு பாவம் வந்து பண்ணிருக்காங்களோ அதோட கணக்குப்படி இந்த ஒரு இடத்துக்கு போய் அவங்க பண்ணதுக்காக அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்ல டக்குன்னு அந்த ஒரு டோர் பின்னாடி இருந்து ஒரு ஸ்வாடு வந்து அந்த ஹாலோவை குத்தி உள்ள இழுத்துட்டு போயிருமா. அப்படின்னா என்ன, இதுதான் நரகம்னு சொல்லுவீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து பாப்பான். அதுக்கப்புறம் அந்த கேட்டு அங்கிருந்து போக அண்ட் ஷேடு அந்த குட்டி பையன் அந்த குட்டி பையன் அந்த காக்கட்டையில் இருக்குதுல்ல, சோ அதெல்லாம் மீட் பண்ணி அப்படியே பேசும்போது தான் அந்த குட்டி பையன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, உங்க அம்மாவெல்லாம் திருப்பி கொண்டு வர வைக்க முடியாது. பட் அதே நேரத்துல நம்ம ரூக்கியாவுமே செக் பண்ணி பார்த்துட்டு இல்ல இந்த சின்ன பையனை வந்து திருப்பி நம்மளால அவனோட பாடிக்குள்ள எல்லாம் வந்து செலுத்த முடியாது, சோ அதனால வேற வழி இல்ல குட்டி பையா இந்த மாதிரி சோல் சொசைட்டின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது, அங்க போனா உனக்கு பசிக்காது, உனக்கு வயசாகாது, உனக்கு எதுவுமே ஆகாது, அந்த ஒரு இடத்துக்கு வரையா அப்படின்லாம் கேட்க அந்த குட்டி பையன் அப்படியே ஒரு செகண்ட் யோசிப்பான். அது என்னதான் ஒரு நல்ல ஒரு இடமா இருந்தாலுமே அங்க போகணுமா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு டபுள் மைண்ட் அவனுக்கு இருக்குமா. இதை கவனிச்ச நம்ம ஹீரோ அந்த குட்டி பையன்ட்ட போயிட்டு அந்த காரின் வந்து சொல்லியிருந்திருப்பான்ல அந்த ஒரு பையன்ட்ட போயிட்டு அந்த குட்டி பையனோட அம்மாவை வந்து அவன் மீட் பண்ணணும் அப்படின்னா அவனோட ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சா தான் முடியும்னு சொல்லுங்கன்னு. சோ அதே ஒரு விஷயத்த தான் சொல்லுவான். உங்க அம்மா அந்த இடத்துல சோல் சொசைட்டில வந்து உனக்காக காத்திருப்பாங்க, அங்க வேணா போய் அவங்கள மீட் பண்ணுன்னு. இதை கேட்டோடனே அந்த பையனுக்கு வந்து குதூகலமாயிரும். அதுக்கப்புறம் அந்த குட்டி பையன் நம்ம சாடுகிறான்ல, சோ அவனுக்குமே thank எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். சோ எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு நேரம் நீங்க வந்து என் கூட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது சாடுமே கண்டிப்பா ஒரு நாள் நானும் இறந்து போவேன், இறந்து போனேன் அப்படின்னா சோல் சொசைட்டிக்கு வரக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், சோ அப்போ உன்னை வந்து நான் மீட் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாக்லாம் போலாம்லாம் சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட ஜான் பாக்டா வச்சுட்டு அந்த சின்ன பையனோட தலையில முத்திர குத்த அந்த பையனோட சோலும் அந்த சோல் சொசைட்டிக்கு போகும்போது அங்கேயே இந்த ஒரு எபிசோடே முடிக்கிறாங்க. So yeah thank you.